வணக்கம் நண்பர்களே, லைனிங் ஜாக்கெட் தைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பேண்ட்டு பிட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து பாடி பீஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து லைனிங் பிட்டு வைக்கலாம். நான் பாடி பீஸுன்றது புடவை பீஸ் தான், பார்த்துக்குங்க. வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சு பிடிச்சி நல்லா தைச்சிக்கங்க. ஸ்ட்ரைட்டாக தைங்க. எப்பவுமே வந்து தைக்கிறப்ப ஸ்ட்ரைட்டாக தைங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு மேலே வந்து ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுங்க. கச்சோலிப்பட்டையில் கச்சோலிப்பட்டை வந்து ரெடி வந்து 4க்கு 3.5 இருந்தால் போதும். கட் பண்ணக்குள்ளே வந்து 5க்கு 4.5 இருக்குது. ரெடி வந்து கம்மியாக வரும், அது இதில் முடிஞ்சிடும். மேலே ஒரு திருப்பிட்டு மேலே ஒரு பாயிண்டட் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ரெண்டுத்தையும் வச்சு ரெண்டும் கரெக்டாக வச்சு கட் பண்ணி எடுத்துப்போம். கச்சோலிப்பட்ட தைக்குள்ளே ஆப்போசிட் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஸ்லீவ் ரெடி பண்ணிக்கலாம். கையை ஃபஸ்ட்டு நேட்ச் இருக்கும் லைனிங்கில், அந்த நேட்ச் வந்து ஃபாலோ பண்ணி கீறிக்கலாம். கரை பீஸ் இது. கரையை மேலே இருக்கிற கரை மட்டும் ஒரு 1/2 இன்ச் இருக்கும், அதை மடிச்சுக்கலாம். ஏன்னா கரை வந்தால் நல்லா இருக்காது. அதில் அந்த கரையை லைட்டாக வந்து மேலே இருக்கிற அந்த கரை இல்லாத பக்கத்தை மட்டும் மடிச்சுப்போம். மடிச்சுட்டு மேலே ஒரு எஜ்ஜு தான் ஒன்று போட்டுக்கலாம். ஸ்லீவ் வந்து ஆப்போசிட் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க.
ஆப்போசிட் வந்து கரெக்டாக வச்சுங்க. அந்த நேட்ச் போட்டிருப்போம் லைனிங்கில், லைனிங் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் எப்பவுமே. என் கட்டிங் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. என் கட்டிங் பார்த்தவங்க வந்து நேச்செல்லாம் அங்கங்கே போட்டிருப்போம். அந்த நேச்சை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். லைனிங் பீஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணணும். நம்மளது பாடி பீஸ் எவ்வளோ வந்து எக்ஸ்ட்ரா இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். கீழே லெவலாக வச்சுட்டு ஒரு நூல் தைச்சிப்போம். சுற்றி கரெக்டாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக வரலனா வந்து குண்டூசி குத்திட்டு அப்புறமேட்டு தைங்க. இதெல்லாம் ஈஸியாக வந்துடும். இழுத்து தைக்கக்கூடாது, கரெக்டாக லெவலாக வைக்கணும், இல்லை சுருக்கம் வரும். இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். ஆப்போசிட்டில் கரெக்டாக வச்சாச்சு. இப்போ வந்து அதை எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் வந்து கட் பண்ணிப்போம். லைனிங் வந்து ஒரு நூல் கூட வந்து கட் பண்ணக்கூடாது. பாடி பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். மொத்தம் இருக்கிற பீஸெல்லாம் கட் பண்ணியாச்சு. லைனிங் பீஸ் வந்து பக்காவாக இருக்கணும். லைனிங் வந்து எதுவுமே தொட்டு கட்டிங் வந்து பண்ணக்கூடாது, அது பார்த்துக்குங்க. பீஸ் இருந்தால் கூட வந்து லைனிங்கில் கட் பண்ணக்கூடாது. பாடி பீஸ் வந்து இருந்தால் எவ்வளோ வந்தாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ வந்து பேக் ரெடி பண்ணிப்போம். பேக் வந்து 1 இன்ச்சு இடுப்பு மடிக்க போகிறோம். இது பாடி அளவு வந்து 20 இருக்குது, 22 வைக்க போகிறோம். 22 வச்சுருக்கோம். அது கட்டிங்கில் போட்டிருக்கேன், ஆல்ரெடி போட்டிருக்கேன், போய் பாருங்கள்.
நம்ம மேக்ஸிமம் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து கட் பண்ணுவோம். அளவு எடுத்து வந்து கட் பண்ணாலும் வந்து அது இன்னும் வீடியோ போடல, அளவு எடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறேன் நான். இப்போதைக்கு நான் போட்டிருக்க வீடியோ எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான். அதால் உங்களுக்கு அந்த அளவில் உங்களுக்கு கட்டிங்கில் எல்லாமே வந்து செக் பண்ணி காமிப்பேன். அளவு ப்ளவுஸ் வச்சு உங்களுக்கு வந்து கட் பண்ணி காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஸ்டிச்சிங் வந்து லாஸ்ட்டில் தான் வந்து இடுப்பு அளவு கை அளவுக்கு மட்டும்தான் வந்து அளவு ப்ளவுஸ் எடுப்போம். அது வரைக்கும் வந்து தைக்கிறப்பெல்லாம் வந்து அளவு ப்ளவுஸ் எடுக்க மாட்டோம். எல்லாமே வந்து கட்டிங்கில் கரெக்டாக வந்துடும். என் வீடியோலாம் வந்து பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். கட்டிங் வீடியோ இருந்தாலும் சரி, ஸ்டிச்சிங் வீடியோவும் சரி, நிறையா போட்டிருக்கேன். பேண்ட் ஷர்ட் தைக்கிறது, சுடிதார் தைக்கிறது, எல்லா வீடியோவுமே போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி தான் உங்களுக்காகவே பொறுமையாக தான் தைக்கிறேன் நான். எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் லைவ் வீடியோ மாதிரி தான் இருக்கும். நம்ம வீடியோ எல்லாமே வந்து லைவ் வீடியோ தான் இருக்கும். ஆல்ரெடி லைவும் போட்டிருக்கேன், அதுவும் போய் பாருங்கள். என் லைவ் வீடியோவும் சரி, நான் தைக்கிற வீடியோவும் சரி, உங்களுக்கு எப்பவுமே வந்து லைவில் தான் இருக்கும், போய் பாருங்கள். எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் எதுவும் எடிட் பண்ணாமல் தான் பொறுமையாக தான் தைப்பேன் நான். ஆனால் அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து ஒரு ப்ளவுஸ் ஈஸியாக வந்து தைச்சி முடிச்சிடலாம். பாருங்கள், லைனிங் கட் பண்ணக்கூடாது. சாரி ஜாக்கெட் பிட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ இருந்தாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் வந்து லைனிங் மட்டும் தொடக்கூடாது. பாருங்கள், ரவுண்ட் அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. லைனிங் மட்டும் ஒரு நூல் கூட கட் பண்ணக்கூடாது, ஷேப் மாறிடும். புதுசாக கற்றுக்கிறவங்க வந்து பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். எவ்வளோ ஈஸியாக முடியுமோ அவ்வளோ ஈஸியாக சொல்லித்தரேன் நான். உங்களுக்கெல்லாம் ட்ரைனிங்கே வேணாம், கிளாஸ் வேணாம், எதுவும் வேணாம். என் வீடியோ பார்த்தாலே நீங்கள் பொறுமையாக ஈஸியாக கற்றுக்கலாம். நீங்கள் என்னென்ன பண்ணுறேன்னு பொறுமையாக பாருங்கள். இப்போ வந்து பிரிண்ட் ரெடி பண்ண இருக்கோம்.
ஃப்ரண்ட் பேக்கு வந்து ஒன்றா தான் கட் பண்ணுவோம் நம்ம. இப்போ தான் வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணியிருப்போம் பாருங்கள். ஜாயிண்ட்டு வந்து இப்போ தான் கட் பண்ணியிருப்போம். என் கட்டிங்கும் சரி ஸ்டிச்சிங்கும் சரி உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கும் பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக கற்றுங்க. சுற்றி தையல் போட்டுங்க. சுற்றி தைச்சாச்சு. இப்போ எதனா வந்து பிசுறு எக்ஸ்ட்ரா பிசுறு எதனா இருந்தால் தட்டி எடுத்துப்போம். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து டாட் பிடிச்சிப்போம். டாட்டுக்கெலாம் வந்து நேட்ச் போட்டிருப்போம். ஒரு 2.5 இன்ச்சுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிங்க. ஒன்றா அந்தந்த டாட்டை வந்து பார்த்துங்க. பொறுமையாக என்னென்ன பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த டாட் வந்து 3/4 இன்ச்சு முன்னாடி எடுத்துங்க. 3 டாட்டுக்கும் வந்து நேட்ச் போட்டிருப்போம். கட்டிங்கில் போட்டிருக்கோம் ஆல்ரெடி, போய் பாருங்கள்.
டாட் எல்லாமே வந்து ஒரு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு முன்னாடி நிறுத்துங்க. வயசானவங்களாக இருந்தால் ஒரு 1.5 இன்ச்சு முன்னாடி நிறுத்துங்க. இப்போ வந்து கச்சோலி பட்டு அட்டாச் பண்ணிப்போம். 1/2 இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா விட்ருப்போம். அந்த 1/2 இன்ச் வந்து கரெக்டாக பிடிச்சிங்க. அந்த கீழ் டாட்டை வந்து ஒரு கிராஸாக வந்து மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டு அப்படியே தைங்க. 1/2 இன்ச்சு தைங்க. 1/2 இன்ச்சு தான் நம்ம எக்ஸ்ட்ரா துணி விட்ருப்போம். அதெல்லாம் 1/2 இன்ச்சு வந்து தைங்க. இப்போ இந்தாண்ட கச்சோலி பட்டை அட்டாச் பண்ணக்குள்ளே கரெக்டாக வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு அங்கே வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். லெவல் பார்த்துட்டு அந்த வந்து கீழே டாட்டை வந்து மடித்து விட்டுக்கிட்டு அப்படியே தைக்கலாம். கீழே வந்து ஒரு 4 நேச்சு 3 நேச்சு போட்டுக்கங்க. அது ஷேப் ஆட்டை மட்டும் நேச்சு போட்டால் போதும். பாருங்கள், நேச்சு போடுறோம் பாருங்கள். ஒரு 3 நேச்சு போட்டால் போதும். 3 நேச்சு இல்லை 4 நேச்சு கூட போட்டுக்கலாம். நேச்சு போட்டால் தான் ஷேப் கரெக்டாக உட்காரும். கீழே கச்சோலி போட்டால் வந்து பட்டையை கீழே வந்து உட்காரும். இல்லை தூக்கின்னு இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை இழுத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஃப்ளாட்டாக உட்காராது. அதனுக்கு நேச் போட்டு திருப்பிட்டு ஒரு எஜ்ஜு தையல் ஒரு பாயிண்ட் அவுட் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ வந்து கொக்கி பட்டு ரெடி பண்ணிப்போம். கொக்கி பட்டிக்கு ஒரு 2 இன்ச் எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு மடித்து அதை வந்து தைச்சிக்கலாம். பொறுமையாக பாருங்கள், என்னென்ன பண்ணுறேன்னு பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
இப்போ ஐப்பட்டு ரெடி பண்ண இருக்கிறோம். இது வந்து ரெண்டாக மடிச்சுங்க. ரெண்டாக மடித்து 3/4 இன்ச்சு இருந்தால் போதும். மடிச்சுட்டு ஒரு நடு ஃபஸ்ட்டு பாயிண்ட் அவுட் போட்டுங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சு ஒரே லெவலில் இருக்கணும், ஷேப் மாறக்கூடாது. மேலேருந்து ஒரே மாதிரியே தைச்சிங்க. அப்போ தான் ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதில் எஜ்ஜு தையல் போட்டுக்கலாம். இது கிராஸ் கட்டிங் ஜாக்கெட்டு பாருங்கள், ஃபுல்லாக இழுத்து காமிச்சேன் நான். கிராஸ்னால் வந்து ஃப்ரண்ட்டு மட்டும்தான் கிராஸ் இருக்கும். ஃபுல் கிராஸ் போடுங்க. அதில் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நான். கிராஸ் கட்டினா வந்து ஃப்ரண்ட் மட்டும்தான் கிராஸ் இருக்கும். கர்ச்சிப் மாதிரி மடித்து போட்டு கட் பண்ணியிருப்போம். ஃபுல் கிராஸ் இருக்கும். ஷோல்டர் வந்து ஹாஃப் அன் இன்ச்சு வந்து தைச்சிக்கலாம். ஷோல்டர் வந்து எப்பவுமே வந்து ஹாஃப் அன் இன்ச்சு விட்ருப்போம். அந்த ஹாஃப் அன் இன்ச் வந்து தைச்சிக்கலாம். டபுள் தையல் போட்டுங்க. எல்லாத்துக்குமே டபுள் டபுள் தையல் தான் போடுவோம். அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கழுத்து அட்டாச் பண்ணிப்போம். கழுத்து அட்டாச் பண்ணக்குள்ளே வந்து ஒரே லெவலில் தைங்க. அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஒரு இடத்துல ஒரு நூல் அப்புறம் பெண்ட் ஆகிறது அப்புறமேட்டு வந்தால் வந்து ஷேப் மாறிடும். கழுத்து ஷேப் வந்து நெக் ஷேப்பை வந்து மாறிடும். அதில் வந்து ஒரே மாதிரியே தைங்க, மாற்றாத ஒரே லெவலில் தைச்சிட்டு வந்துடுங்க. தைச்சிட்டு நல்லா கீறிக்குங்க. கழுத்தை வந்து நல்லா கீறிக்கிட்டு அப்புறமேட்டுக்கு வந்து எஜ்ஜு தையல் போடுங்க. நான் வந்து தைக்கக்குள்ளே வந்து கீறிட்டு வந்துடுவேன்.
கழுத்து மேலே வந்து கழுத்து நெக்குக்கு வந்து டபுள் தையல் போட்டுப்போம். கஸ்டமர் வந்து டபுள் தையல் கேட்டிருக்காங்க, அதில் வந்து டபுள் தையல் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கரெக்டாக இருக்கான்னு வச்சு பார்த்துக்குங்க. முண்டா கழிக்காத பக்கம் வந்து பேக்கில் வரணும், முண்டா கழித்த பக்கம் வந்து ஃப்ரண்ட் பக்கம் போகணும். அதை நல்லா பார்த்துக்குங்க. இப்போ வந்து கை ஸ்லீவ் வந்து பெருசாக இருக்குது, அதில் வந்து பாடி பீஸ் வந்து கழிச்சிக்கலாம். ஷேப்பாக தான் வந்து கட் பண்ணணும். எக்ஸ்ட்ரா இருக்குன்னு முன்னாடியே மட்டும் கழிச்சிருப்பாருங்க, அது வந்து ஷேப் வராது. கழிக்குள்ளே அந்த ரவுண்டுக்கு வந்து கரெக்டாக வந்து லெவலாக வந்து கை கட் பண்ணுங்கள்.
கையை டச் பண்ணக்குள்ளே வந்து 1/2 இன்ச்சு வந்து கையை டச் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம கட்டிங்கில் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருப்போம், ஸ்லீவ்லேயும் விட்ருப்போம், பாடி பீஸில் அந்த மாதிரி விட்ருப்போம். அதில் வந்து தைக்கக்குள்ளே அரை இன்ச்சு வந்து கரெக்டாக தைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அதே போல் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டு சைடு கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. நம்ம எப்பவுமே வந்து ஓவர்லாக் போடக்குள்ளே ஸ்லீவ் ஓவர்லாக் போட்ட உடனே வந்து சைடு ஓவர்லாக் போட்டு வந்துடுவோம். அதில் வந்து முன்னாடியே செக் பண்ணிங்க. என் வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ ஈஸியாக கற்றுக்க முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். நானும் வந்து பொறுமையாக தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே போல் வந்து பொறுமையாக பார்த்து ஈஸியாக வந்து கற்றுக்க நண்பர்களே. பாருங்கள், சைடு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறோம். ஓவர்லாக் போட்டு வந்துடலாம். ஓவர்லாக் போட்டு வந்தாச்சு. பாருங்கள், ஸ்லீவ் ஓவர்லாக் போட்ட உடனே வந்து சைடும் ஓவர்லாக் போட்டு வந்துடுவோம். இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு பார்க்குறோம். கடைசியாக தான் வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் யூஸ் பண்ணுவோம். அதில் வந்து கைக்கு இடுப்புக்கு மட்டும்தான் வந்து அளவு ப்ளவுஸ் லாஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம். ஏன்னா வந்து முன்னாடியே வந்து கட்டிங்லேயே வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக கட்டிங் பண்ணிவிடுவோம், மார்க் பண்ணி அதெல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணி முடித்த பிறகு தான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணுவோம்.
இப்போ வந்து சென்டரும் ஒரு சென்டரும் சென்டரும் சைடும் வச்சு ஒரு டாட் பிடிச்சிங்க. திருப்பி இன்னொரு பக்கம் வந்து சென்டரும் சைடும் வச்சு ஒரு டாட் பிடிச்சிங்க. பேக் டாட்டுக்கு 4 இன்ச்சு டாட் போடுங்க. இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணிக்கலாம் கரெக்டாக இருக்கா. நான் இடுப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா தையலெல்லாம் போட்டுக்கலாம். மூணு மூணு தையல் எக்ஸ்ட்ரா போடுவோம் எப்பவுமே. அந்த மூணு தையல் வந்து போட்டுப்போம். அவ்வளோதான் நண்பர்களே, ப்ளவுஸ் முடிச்சாச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பர்களே. எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். பார்க்கலாம், ஈஸியாக கற்றுக்கலாம் வீடியோவை. ப்ளவுஸ் தைக்கிறது சரி, பேண்ட் ஷர்ட் தைக்கிறதும் சரி, ஈஸியாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஓகே, பாய் நண்பர்களே.